Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த தெய்வ சமூகத்து அப்பத்தில் உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய வேத சிந்தையில மத்தேயு சுவிசேஷக புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 18வது வசனம். அவர்கள் கூடியிருக்கையில் அவர்களை நோக்கி, எவனை நான் உங்களுக்கு விடுதலையாக்க வேண்டும் என்று இருக்கிறீர்கள்? பரபாசையோ கிறிஸ்து என்னப்படுகிற இயேசுவையோ என்று கேட்டான். இல்லையா? இங்க தேவனுக்கு முன்பாக இயேசுநாதரை சிலுவையில் அடிப்பதற்காக சிறைப்பிடித்து கொண்டு போய் அங்க நிறுத்தி இருக்கிறாங்க. அப்போ அங்கிருந்த அந்த அதிபதி சொல்லுகிறான், யாரை நான் உனக்கு விடுதலையாக்கப்படணும்? ஏன்னா பண்டிகை தோறும் நான் ஒருத்தரை விடுதலை ஆக்குறது வழக்கம். அந்த வழக்கத்தை நான் மாத்தல, யார் உங்களுக்கு விடுதலை ஆக்கட்டும்? திருடனாய் இருக்கிற பரபாசியா, இல்ல கிறிஸ்து என்கிற இந்த இயேசுவியா அப்படின்னு மக்கள்கிட்ட கேட்டபோது, இயேசுநாதர் சொந்த ஜனத்துடைய பாவத்தை நீக்க வந்த கடவுள் அவர். அவர் பாவத்துக்காக மரிக்கணுங்கிறதுக்காக வந்த ஒரு தெய்வம், இந்த இஸ்ரவேலை காப்பாற்றணும்னு நினைச்ச ஒரு தெய்வம். அது அவங்க சொந்த ஜனமே இயேசுநாதரை மறுதளிச்சு, இவனை சிலுவையில் அடிச்சிருங்க, இவங்க கொன்றுங்க, எங்களுக்கு அந்த பரபாசை விடுதலை ஆக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த காரியங்களை நம்ம கொஞ்சம் சிந்திக்கணும். இன்றைக்கு கூட கிறிஸ்துவோடு கூட இருக்கிற அநேக பேர் நம்ம எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோங்கிறத கொஞ்சம் நிலைநிறுத்தி பார்க்கணும். குற்றம் இல்லாதவர்களை குற்றப்படுத்துவதும், தனக்கென்று கூட இருக்கிறவங்களை அவங்க தப்பே செய்தாலும் அவங்கள மன்னித்து அவங்களை கூடயே வைத்துக் கொள்வதும், இந்த மாதிரி காரியங்கள் நடந்து கொண்டு இருக்கு. இதெல்லாம் மாற்றிக்கொள்ளுங்க. கிறிஸ்துவானவர் தவறு செய்யாமல் தன்னை ஒரு பரிசுத்தவானாய் பூமியிலே வெளிப்படுத்தி வாழ்ந்து கொண்டு வந்தார். அவர் தவறு செய்யலைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவர் உண்மையா இருக்கிறாங்கிற ஒரே காரணம், அவர் தேவனுக்கு ஒப்பாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு காரணத்தை வைத்து அவங்க எப்படியாவது இவங்களை கொல்லணும். ஏன்னா அவர் அதிசயங்கள் செய்கிறார், ஆச்சரியமூட்டபடி ஜனங்கள் எல்லாம் அவன் பின்னாடி போறாங்கிற அவங்களுக்கு இருந்த பொறாமையின் காரணமாக இங்க சிலுவையில ஒப்பு கொடுக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்குங்க, நாம் மனமாறாவிட்டால் நம்முடைய சபையும் நம்முடைய கிறிஸ்துவ இயக்கத்தில் ஒரு எழுப்புதலை நாம் காண முடியாது. அதனால தேவன் சொல்லுகிறார், நீ உன்னை மாற்றிக்கொண்டால் இந்த தேசம் உன்னால் மாறப்படும். நீ ஆசீர்வதிக்கப்பட்டால் உன் தேசம் உன்னாலே ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. அதனால நம்முடைய வாழ்க்கைகளை, நம்முடைய செயல்பாடுகளை எல்லாவற்றையும் தேவன் சொன்னது போல பரிசுத்தம் உள்ளதாய், நீதி உள்ளதாய், தேவன் சொல்லுகிறபடி உத்தமம் உள்ளதாய் வாழ்வதற்கு நாம் எச்சரிக்கையாய் இருப்போம் என்றால் நிச்சயமாக நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். நம்மை ஆசீர்வதிக்கிறவர் எப்போது நம்மோடு கூட இருப்பார். ஆமென். இந்த வேத சிந்தையெல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமாக நம்புகிறேன். God bless you.